பார்வதி பதஜே அரஹர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, கற்குடி மேவிய கற்பகமே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல உமையோர் வாகனாக விளங்கக்கூடிய அஞ்சனாட்சி பாலாம்பிகை உடனுரை கற்பகநாதர் என்று சொல்லக்கூடிய கற்குடி விழுமியான் உஜ்ஜீவநாத சுவாமியுடைய திருக்கோயில் மிக பழமையானது. மலைமேல் மாமருந்தாக எம்பெருமான் வீட்டிலிருந்து அனைவருக்கும் அருள் பாலிக்கின்றார். இந்த மலையானது கற்குடி என்ற திருநாமத்தோடு விளங்குகின்றது. முன்னொரு காலத்திலே காசியிலே மிருகண்டு முனிவர் மருத்வதி தம்பதியர் புத்திரபாக்கியம் வேண்டி சிவபெருமானுக்கு தவம் இருந்தார்கள். அந்த தவத்திற்கு இறங்கி எம்பெருமான் சிவபெருமான் அவர் முன் தோன்றி உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, நல்ல குழந்தை வேண்டும் என்று, குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிவபெருமான் சொல்கிறார், தீர்காயுசுடைய 100 வயதுடைய கெட்ட பிள்ளை வேண்டுமா, 16 வயதுடைய நல்ல பிள்ளை வேண்டுமா என்று கேட்கிறார். சற்றும் யோசிக்காமல் மிருகண்டு முனிவர் 16 வயதுள்ள சிறு நல்ல பிள்ளை எனக்கு போரும் என்று சொல்கிறார்கள். அதன்படி மார்க்கண்டேயர் அவதாரம் செய்கிறார்கள். மார்க்கண்டேய முனிவர் நல்ல கலைஞானம் கல்வி ஞானங்கள்லாம் கற்று சிவபெருமானை வழிபட்டு வருகின்றார்கள். சுவாமி சொல்லியபடி 16 வயது நிறையும் காலத்தில் காசியிலிருந்து எல்லா க்ஷேத்திரமாக ஒவ்வொரு க்ஷேத்திரமாக வந்து சிவபூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இந்த கற்குடி என்ற ஸ்தலத்தில் வரும்பொழுது சிவபெருமான் காட்சியளித்து திருக்கடையூர் கோவனை காப்பாற்றுறேன், எம பயத்திறேன் உன்னை காப்பாற்றுன்னு சொல்கிறார். அதனால் சுவாமி பேர் உஜ்ஜீவநாதர் என்ற திருநாமத்தோடு வழங்குகின்றார். இந்த நவீன காலத்தில் இந்த கல்லெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, குவாரியெல்லாம் அது மாதிரி அந்த காலத்துலேயும் செஞ்சுருக்காங்க. செஞ்சிடப்ப இந்த கற்குடி மலையில் உள்ள கல்லெல்லாம் எல்லோரும் வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதனால் சுவாமி என்ன பண்ணார், சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணோன்னே இந்த கல்லுடைய சாரத்தெல்லாம் அவர் குடிச்சிட்டார். அதனால் கற்குடிநாதர்னு பேர். இந்த கல் வந்து வேறு எதுக்கும் பயன்படாது, இங்கேருந்து எடுத்துகிட்டு போக முடியாது கல்லை. அதனால் விசேஷமான சுவாமி அவர் கற்குடி என்ற மலை மேல் இருக்கார் சுயம்பு மூர்த்தி. 7ஆம் நூற்றாண்டுலேயே எல்லா பாடல் பெற்ற 7ஆம் நூற்றாண்டு முன்னாடி இருந்திருக்க கோவில். அப்புறம் சோழர்களால் திருப்பணி பண்ணப்பட்டு மிகவும் சிறப்போடு தற்ப சமயம் தருமபுரி ஆதீனத்தை அந்த அருளாட்சியின் கீழ் இந்த கோவிலானது நடைபெற்று வருகின்றது. காலை 2 கால பூஜை, காலை மாலை வேளை 2 பூஜை நடைபெறுகிறது. இடரையெல்லாம் காத்தவனே என்று பாடுகிறார். துன்பம் எந்த துன்பம் வந்தாலும் இங்கே வந்தாக நீங்கி போயிடும். இங்கே இடர் காத்தார் ஒரு சன்னதி உண்டு. விசேஷமான சிவன் பெருமான் இரண்டாவது சிவன் அங்கே இருக்கார், இரண்டாவது கோயிலாக இருக்கார். அவரை வேண்டிக் கொண்டால் எந்த இடரும் தீர்ந்து போகும்.
அதாவது இந்த கோவிலுக்கு வர்றதே பாக்கியம் பண்ணிருக்கணும். இந்த கோவில் கண்ணிலே தெரியாது. இந்த பக்கம் வயலூருக்கு எல்லாரும் போவாங்க, இந்த வழியாக தான் போவாங்க, அந்த மதில் பார்த்துட்டே போவாங்க. ஆனால் அந்த கோவிலுக்கு வரணுங்கிற எண்ணம் யாருக்குமே உதிக்காது. பகவான் கூப்பிட்டாதான், கற்குடிநாதர் அவர் கூப்பிட்டாதான் உள்ளே வர முடியும் இந்த கோயிலுக்குள்ளே. அது மாதிரி விசேஷமான ஸ்தலம். மூவர் பாடல் பெற்றது. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரமூர்த்தி 3 பேரும் பாடியிருக்காங்க. மூவர் பாடல் பெற்றதில் விசேஷமான ஸ்தலம் இது. 3 பதியங்கள், 30 பதியங்கள் பாடியிருக்காங்க. 30 பாட்டுகள் சுவாமி பேரை பாடியிருக்காங்க. அதே மாதிரி கற்குடி உடைய வரலாறுகள்லாம் புஸ்தகங்கள்லாம் இருக்குது. வரலாறு அருணகிரிநாதன் வந்து பாட்டு பாடியிருக்கார் முருகனை. முருகன் வள்ளி தெய்வானையோட காட்சி தரார், ஏகமுகத்தோட இந்த காட்சி தரார். வயலூரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருப்பார் அந்த முருகன். இந்த அருணகிரிநாதர் 2 பாட்டு பாடியிருக்கார். இந்த அருணகிரிநாதர் காப்பாத்துறா சொன்னதா முருகனோட கை வந்து அந்த அப்படி இப்படி இருக்கும். உற்சவரோட கையை பார்த்தீங்கன்னா அப்படி மலையிலேருந்து இதுலேருந்து விழறப்ப அருணகிரிநாதர் காப்பாற்றின கை அப்படியே இருக்கும். விசேஷமான ஸ்தலம். அஞ்சனாட்சி பாலாம்பிகை 2 அம்பாள் இங்கே.
கொஞ்சம் ஒரு ஃப்ளோவில் போட்டோம், அப்படியே போட்டோம்.
அஞ்சனாட்சி அம்மனுடைய கை பின்னப்பட்டதுனால ராஜா வேறொரு அம்பாள் பண்ணியிருக்காங்க. பண்ணி பிரதிஷ்டை பண்ணலாங்கிற நேரத்தில் இந்த அம்பாள் அஞ்சனாட்சி அம்பை கனவுல தோன்றி, உங்களுடைய குழந்தைகள் ஏதாவது பின்னமாயிட்டா அந்த மாதிரி விட்டுருவீங்களா, அதனால் எண்ணெயை வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொன்னதால் அந்த அம்பாளையும் அஞ்சனாட்சி அம்பாளையும் வச்சு பூஜை பண்ணி பாலாம்பிகையும் தனியாக சன்னதி வச்சு 2 அம்பாள் இந்த கோயில் விசேஷமானது.
ஓகே, அவர் இது பாஸ் பண்ணும்போது மீடியாவில் அப்படியே கேளு, அவர் பதில் சொல்லட்டும், அப்படியே எடுத்து போட்டோம்.
குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பாலாரிஷ்ட தோஷம் என்ற தோஷங்கள்லாம் இந்த பாலாம்பிகை வழிபட்டால் நிவர்த்தியாகும். குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே வந்துட்டு பாலாம்பிகை சன்னதியில் போட்டு அந்த பாலாரிஷ்ட தோஷங்கள்லாம், சில குழந்தை பிறந்தோன்னே சில தோஷங்கள்லாம் இருக்கும். அந்த தோஷங்கள்லாம் நீங்கள் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டா அஞ்சனாட்சி அம்பாளை வழிபட்டால் தீர்க்க சோமங்கலி பாக்கியம், கல்யாணமாகும், கல்யாணம் ஆகும் விசேஷமாக. அந்த விசேஷமான கோவில் அது. கற்பகநாதர் என்று சுவாமி பேர். கற்பகம்னா கேட்டதெல்லாம் கொடுப்பார். சுவாமிகிட்ட என்னென்ன வேண்டிக்கிறோமோ அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பார். மலைமேல் மார் மருந்தேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமி பாடியிருக்கார். மலைமேல் மா மருந்தாக இருக்கார். மருந்து ஔஷதம்னா மருந்து. அந்த ஔஷத மலையாக சுவாமி இருக்கார். மலை கொழுந்தாவே இருக்கார் அவர் சுவாமி. அந்த சுவாமியோட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த விபூதியோ கோயில் உள்ள தீர்த்தமோ வாங்கி சாப்பிட்டாக்கா எந்த வியாதியாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும். விசேஷமான ஸ்தலம். அனைவரும் தரிசித்து எம்பெருமான் அஞ்சனாட்சி பாலாம்பிகை உணரை உஜ்ஜீவநாத சுவாமியினுடைய திருவருளையும் இங்கு இடர்காத்தார் என்று அருள் கொண்ட தனியாக சன்னதி கொண்டிருக்கார். அவர் சன்னதியும் வந்து தரிசித்து வள்ளி தேவசேனாபுரனுடைய சுப்பிரமணிய சுவாமி, கீழே சண்முகர் இருக்கார். விசேஷமான ஸ்தலம். விசேஷமாக அந்த கோவிலில் வந்து விநாயகர் வல்லபா கணபதி, முதல்ல வல்லபா கணபதி, வல்லபாய் மடியில் வச்சுட்டு பிள்ளையார் உட்காந்துருக்கார். வள்ளி தெய்வான முருகன் இருக்கார். மகாலட்சுமி இருக்காங்க. இந்த ஸ்ரீதேவி பூதேவி அப்படிங்கிற மாதிரி அந்த ஜேஷ்டாதையும் பக்கத்துலேயே இருக்காங்க. துர்க்கையும் ரொம்ப விசேஷமான துர்க்கையம்மன். நவகிரகங்கள், பிரம்மா தலையெழுத்தே மாற்றக்கூடிய பிரம்மா இருக்கார் கோஷ்டத்தில். பைரவர் விசேஷமான பைரவர், மலை மேலே பைரவர் இருந்தால் எங்கே இருந்தால் விசேஷமான பைரவர். இந்த பைரவர் இருக்கார். சூரியன் இருக்கார். தனி சனீஸ்வரன், நவகிரகங்கள். பின்னாடி தம்பதிகள் ஒற்றுமைக்காக இந்த பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. அர்த்தநாரீஸ்வரா சாமி இருக்கார் இங்கே.
அதனால் அந்த பௌர்ணமி அன்னைக்கு விசேஷமாக அந்த மலை, அந்த பௌர்ணமி சந்திரன் ஒளி விடுற இடத்துல அந்த இங்கே வந்து தங்கி இருந்து சுவாமி தரிசனம் பண்ணால் அதனால் அனைத்து தோஷங்களும் நீங்கும், தம்பதி ஒற்றுமை கிடைக்கும். தேங்காய் அன்றைக்கி மட்டும் உடைக்க மாட்டாங்க. தேங்காய் பூர்ணமாக சுவாமிகிட்ட சாத்திடுவாங்க. தம்பதி ஒற்றுமையாக இருக்குங்கிறதுக்காக தேங்காய் ஒன்று சாத்துவாங்க சுவாமிக்கு. விசேஷமான ஸ்தலம். பங்குனி உத்திரம் விசேஷமான உற்சவம், 10 நாள் உற்சவம் நடக்குங்க. கொடியேறி சுவாமி தேர் வீதி உலா வருவார்கள். அடுத்து வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, வருஷப்பிறப்பு, மாசப்பிறப்பு, இல்லை விசேஷமான ஒவ்வொரு கிழமையும் ஒரு விசேஷமாக நடக்கும். இந்த இடம் அனைவரும் தரிசித்து எல்லாம் வல்ல அஞ்சனாட்சி பாலாம்பிகை உடனுரை உஜ்ஜீவநாத பெருமாள் திருவள்ளுக்கு பாத்திரங்கள் கேட்டுக்கொண்டு கைமட்டும்.